புலிக்கரை மற்றும் அள்ளியூரில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தீவிர வாக்கு சேகரிப்பு. Dharmapuri அருகே புலிக்கரை மற்றும் அள்ளியூர், நக்கல்பட்டி, எர்ரப்பட்டி, செக்கோடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் Dharmapuri நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் ஏப்ரல் பதினான்கு நேற்று திறந்த வேனில் பிரச்சாரம் செய்து பொதுமக்களிடம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். இவ்வாறு வாக்கு சேகரிக்க வந்த வேட்பாளருக்கு பெண்கள் கும்ப மரியாதையுடன் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜி கே மணி எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், பாமக ஒன்றிய செயலாளர் சசிகுமார், ஒன்றிய அமைப்புச் செயலாளர் ரமேஷ், உழவர் பேரியக்க நிர்வாகி சிவசக்தி, கிருபானந்தம், சேகர், மாரிமுத்து, கார்த்திகேயன், அருள்மணி, சேகர், சரவணன் உள்ளிட்ட பாமக, பாஜக, அமமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், திரளான கட்சி தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கொண்டிருக்கிறார் நம்முடைய புதுமை பெண்மணி பட்டாளிகளின் பெரும்படைகளுக்கு மத்தியில்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்க சகோதரிய, உங்க அக்காவை, உங்க சித்திய, உங்க பெரியம்மாவை எல்லாம் திக்குமுக்காடு வச்சுட்டீங்க. எல்லாரும் ஆரத்தி எடுத்துட்டீங்க, பூ போட்டீங்க, ஒரே உற்சாகம் வரவேற்பு. இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்த நம்முடைய பெண்கள் சகோதரிக்கு எல்லாத்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நம்ம பெண்களுக்கு நன்றி. அதோட அந்த இளைஞர் பட்டாளம் இருக்குது, வெட்டிவான்னு சொன்ன அக்கா அதோ காலடியில கட்டி வைக்கிறான் அப்படின்னு சொல்ற நம்ம வீரமிக்க தம்பிகளுக்கு நன்றி. உங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து செயல்படுத்துற நம்முடைய நிர்வாகிகள் இருக்காங்களே பெரியவங்க, அவங்க பேசுறாங்க. அவங்க சாதாரண பெண் அல்ல, நம்ம பாரதியார் சொன்ன மாதிரி புரை பெண் வீராங்கனை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தமிழ்நாடு பேசுது, Dharmapuri தொகுதி பேசுது. அப்புறம் புலிக்கரை எப்படி இருக்கா, சுற்று வட்டாரத்துல எப்படி இருக்கா, எல்லாம் மாம்பழம் தான். அதனால நான்
கூட்டணி கட்சியான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் அனைத்து நிர்வாகிகளுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், மாவட்ட துணைத் தலைவர், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் முரளி அவர்களே,
நம்முடைய சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் பாசத்தோடு வாக்கு கேட்டு பேசுகிறார்.
உங்களே ஃபுல்லா சூழ்ந்துகிட்டாங்க. இருந்தாலும் உங்க பாசத்துக்கும் உங்க ஆர்வத்துக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அது ஒண்ணுதான் என்னுடைய குறிக்கோள். தண்ணி பிரச்சனைக்காக தான் என்னுடைய சகோதரிகள்லாம் கஷ்டப்படுறாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். பதினஞ்சு வருஷமா யாரும் அதை கண்டுக்கல. தருமபுரின்ற ஒரு ஊரு நம்ம தமிழ்நாட்டு மேப்ல தான் இருக்கா, அதுவே தெரியல. யாருக்குமே அக்கறை கிடையாது. யாருக்கா அக்கறை இருந்தா பதினஞ்சு வருஷமா தண்ணி தண்ணின்னு கேக்குறோமே, கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஐயா இவ்வளவு போராட்டம் பண்ணி ஏதோ ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மட்டும் சாங்ஷன் ஆகி வந்தது. அதற்கப்புறம் ஒரு நல்ல திட்டம் கூட தர்மபுரி கிடையாது, ஒரு தொழிற்சாலை கிடையாது, ஒரு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, எதுவுமே கண்டுக்கல. இனிமேலாவது அவங்க கண்டுக்கிற மாதிரி நம்ம செய்யணும். டெல்லிக்கு போனோம், போகணுமா வேணாமா? போனோமா? டெல்லிக்கு போனோம், மாம்பழத்துல ஓட்டு போடுங்க, நம்ம கூட்டணி கட்சியில எல்லா சகோதரர்கள் இருக்காங்க. பாரத பிரதமரை வந்து ஐயா மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு, நீங்களா டிவில பாத்தீங்கல்ல. அவர்கிட்ட போய் நம்ம கேட்போம், ஐயா எங்க ஊர்ல தண்ணி இல்ல, எங்க ஊர் பெண்களுக்கு தண்ணி இல்ல, குழந்தைங்களுக்கு வேலை இல்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கன்னு கண்டிப்பா கேட்போம். அவர் தாயுள்ளத்தோட பரிசீலனை பண்ணி கண்டிப்பா நல்ல திட்டங்களை கொடுப்பாரு, நம்பிக்கை இருக்கு. நீங்க எல்லாம் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க. ஐயா எவ்வளவு போராட்டம் பண்றாரு, நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் போராட்டம் பண்ணிதான் சிப்காட் வந்துச்சு. மருத்துவர் அன்புமணி உங்களை நம்ம தர்மபுரிக்காக செய்த திட்டங்கள் எவ்வளவோ இருக்கு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தர்மபுரிக்கே, தமிழ்நாட்டுக்கு, இந்தியாக்கே கொண்டு வரப்பட்ட திட்டம். அதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். மாம்பழ சின்னத்தால் தான் இந்தியாவுக்கே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. எங்கேயோ வட வடநாட்டுல கூட ஏதோ ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டு ஓடுதுன்னா அதுக்கு காரணம் நீங்க போட்ட மாம்பழ சின்னம். உங்களாலதான் கிடைச்சது. மாம்பழ சின்னத்தாலதான் எல்லாருக்குமே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அவசரத்துக்கு போய் உதவுது. தர்மபுரி மருத்துவ கல்லூரி, அதை தர்மபுரி முழுக்க எல்லாரும் அந்த கல்லூரியில தான் போய் மருத்துவ கல்லூரியில தான் வைத்தியம் பாத்துக்கிறாங்க. அதை தந்த சின்ன மாம்பழம். இவ்வளோ நேரத்துலயும் இருக்கிற வேலையெல்லாம் என் வீட்டுல ஒதுக்கி வச்சுட்டு சௌமியா அன்புமணி வராங்க, அந்த அம்மாக்கு நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கணும்ட்டு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அதுவும் குறிப்பா என்னுடைய சகோதரிகள்லாம் எல்லா வேலையும் விட்டுட்டு குழந்தைங்களோட வேற வந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களையும் பார்த்தது, நம்ம குட்டீஸையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாம் அது குழந்தைங்க எல்லாம் வேற தலைப்பாலாம் வேற கட்டிட்டு அழகா எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப நன்றிம்மா. நீங்க எல்லாரும் இவ்வளவு நேரம் வந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு, ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை நீங்க இருந்தீங்க. போட்டி போடுற மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளரும், நம்முடைய தியாகச்சம்மல் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளரும் போட்டி போடுறேன். இங்க கூட்டணி கட்சியில நம்ம பாஸ்கரன் நல்லா இருக்கிறாங்க. நிறைய நல்ல திட்டங்களை நாங்க வச்சிருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊர்ல வேலை வாய்ப்பு பிரச்சனையும் குடிநீர் பிரச்சனை தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்லை. இப்ப இங்க வரும்போது ஒரு அம்மா எங்களை கேட்டாங்க, எங்களுக்கு கரண்ட் வேணுமா, பட்டா நான் செய்வேன், உங்களுக்காக செய்வேன், நம்ம குழந்தைங்களுக்காக செய்வேன், வேற எனக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது. தர்ம